Welcome to Makkal Vandi YouTube channel. குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா லேப் பூராமே ஒரிஜினல் லேப் கொண்டு வந்திருக்காரு. நல்லா ஹாப்பில் கெட் அவுட் இருக்கு. கிட்டத்தட்ட 4 வந்திருக்கு. இதுல மேல் எவ்வளோ ஃபீமேல் எவ்வளோன்னு கேட்கலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூனை வந்திருக்கு. அது என்ன ரக பூனைங்க?
ஆனால் பெர்ஷியன் கேட்.
வெஸ்டர்ன் கேட்லேயே கலரா வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேலிகோ.
பாருங்க சூப்பரா இருக்கு. வாங்க அண்ணா கையில எடுத்துக்கினா.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா. என் பேர் அசேன் முகமதுண்ணா.
நீங்க காங்கேயத்துல இருந்து வர்றீங்க?
காங்கேயத்துலேருந்து வரேங்க.
ஓ அப்படிங்களா?
ஃபேண்டசி அக்வேரியம் கடை கடை.
சரி சரி.
ஆமாங்கண்ணா.
லேப் 4 கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்குண்ணா?
ஆனால் ஒரு மேலு 3 ஃபீமேல் இருக்குங்க.
ஒரு மேல ஒரு ஃபீமேல் இருக்கு.
3 ஃபீமேல்.
மூணுமே ஃபீமேல். கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுல்லண்ணா?
ஆமாம். ஆனால் ஒரிஜினல் நான் ஃபாதர் மாதிரி பேப்பரோட இருக்காங்கண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. ஓகே ஓகே, அற்புதமா இருக்கு. இப்போ நீங்க கையில் வச்சிருக்கிறது மேலா ஃபீமேலாண்ணா?
ஆனால் இது வந்து ஃபீமேல்ண்ணா.
ஃபீமேலு. ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
உங்ககிட்ட அதிகமா மேல் விரும்புவாங்களா ஃபீமேல் விரும்புறாங்களா?
ஆனால் மக்கள் பொதுவாகவே மேல் தான் கேட்குறாங்க. ஃபீமேல் ஆனால் என்னன்னாக்கா ஹீட் டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி நிறைய தெருநாய் வந்துடும்.
ஏன் ஃபீமேல் விரும்புறதுல என்ன காரணம்? ஓஹோ, அது அந்த ஆப்ரேஷன் மாதிரி அதெல்லாம் பண்ணிக்கலாம்ண்ணா?
அந்த பிரச்சனைக்காக வேணாங்கிறாங்க. பண்ணிக்கலாம், இருந்தாலுமே பெண்ணாக இருக்கும்போது ஆண் நிறைய வரதா செய்யும், வரதா செய்யும்.
வரதான் செய்யும். அந்த அதனால வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க.
அதனால லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதே அக்கா
அப்புறம் பெண் நாயில என்ன பண்றீங்க? அதெல்லாம்
அது ப்ரீட் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது எத்தனை நாள் குட்டிங்க?
நான் 40 நாள் ஆச்சு கேட்டா.
40 நாள் ஆச்சு. என்ன வேலை சொல்றீங்க?
ஆனா ஃபீமேல் பாத்தீங்கன்னா 6 ரூபா சொல்றேங்கண்ணா, மேல் 8 ரூபா சொல்றேங்கண்ணா.
அப்படியே இந்த குட்டியும் எடுத்துக்கண்ணா. ரெண்டு குட்டியுமே எடுத்துங்க. ரெண்டையுமே எடுத்துங்க. ரெண்டு குட்டியுமே நல்லா அழகா இருக்கு. இங்க வர குட்டி ரெண்டுமே அழகா இருக்கு. Okay okay okay. ரெண்டுமே ஃபீமேலா மேலுங்கண்ணா?
ஆனா ரெண்டுமே ஃபீமேல், மேல் கீழே இருக்குண்ணா.
ரெண்டுமே. சரி, ஃபீமேல் விரும்புறவங்க இந்த குட்டி வாங்கிக்கலாம்ல? சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
வாங்கிக்கலாம், கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஆனா 6 ரூபா சொல்றாங்கன்னா அனுசரிச்சு கொடுத்துடலாங்கண்ணா.
6 ரூபா சொல்றீங்க.
சேனல் மூலியமா தான் அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
ஒரு 4500 கேட்டா கொடுப்பீங்களா?
ஆனா 4.5 கஷ்டம் கொஞ்சம்.
சரி, பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா வாங்கலாம்.
கண்டிப்பா பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம். சரி சரி.
பேப்பர் கார்டு எல்லாமே காட்டலாம், தெளிவாக கட்டலாம். 5 ரூபாய்ங்கண்ணா.
Okay okay. உங்க ஷாப் நேம் என்ன?
ஃபேண்டசி ஃபிஷ் வேர்ல்டுண்ணா, காங்கேயம்.
ஓகே ஓகே. காங்கேயத்துல இருந்து எந்த சைடுங்க?
அதாவது திருப்பூரோட ஹாஸ்டல் ஷாப்ண்ணா, சிவன்மலைக்கு அடுத்தது நம்ம கடை.
ஓ, சிவன் மலைக்கு அடுத்தது.
ஆமாங்கண்ணா.
Okay okay okay. நான் இந்த வாரம் வந்திருந்தேன் கூட சொல்லியிருந்தேன் கூட வந்திருக்கலாம். Okay okay. வேற என்னென்ன இருக்கு கரண்ட்ல உங்ககிட்ட?
கண்டிப்பா நம்பர் ஆனா இப்போ கையில பார்த்தீங்கன்னா பொம்மேரன் இருக்குண்ணா, சரிங்களா?
ம், அப்படிங்களா?
பொம்மேரன் இன்னைக்கு நைட் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷ்னு வருது அந்த வாரத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா மின் பின்னு கிரேடன்னு ஒரு 5-6 வாட்டி வருதுங்கண்ணா.
ம், 5-6 வெரைட்டி வருதா?
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நேரா காங்கேயத்துக்கு வந்தாலும் போதும் இல்லைங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக வந்துடலாண்ணா.
சரி, அப்படியே அந்த இது எடுங்கண்ணா, அந்த வெஸ்டர்ன் கேட் பூனை.
ஆ ஓகேண்ணா.
அது என்ன அடை உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துருக்குது.
அண்ணா சொல்கிறேன் பாருங்க, அது என்ன மிஷின்னு. அண்ணா
செமையா இருக்குண்ணா கலரு.
பெர்ஷியன் கேட்ண்ணா,
அப்படி இந்த பக்கம் திரும்பினா கையை கடிக்காது இல்லைங்க.
என்னமே பண்ணாதீங்கண்ணா.
இது எப்படி நான் அழகுக்காக வளர்த்துறதுங்களா?
ஏன்னா இது வந்து அழகாக வளர்த்துறேண்ணா, சரிங்களா? முடி ரொம்ப கடிக்காது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
இது ஹேர் பிரீடு, அதனால வீட்டுல வந்து ஃபுல்லா முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லங்க.
ஆனால் எப்படியுமே டெய்லி நீங்கள் கண்டிப்பாக சீவி விட்டு கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் ஆகாதுண்ணா.
நல்லா இருக்கு. இதுவும் விரும்புறாங்களா மக்கள்?
ஆனால் நிறைய விரும்புகிறாங்க.
செல்ல பிராணிகள் நிறைய விரும்புறாங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அப்படி திருப்புங்கண்ணா, இந்த பக்கம் ஃபேஸ் காமிச்சிங்கன்னா.
நான் பாருங்க, அவன் என் பக்கத்துலேயே பழகிட்டானா ஒரு வாரமா, அதனால என்கிட்ட போக மாட்டேங்குது.
இதோட அடால்ட் எல்லாம் உங்ககிட்ட இருக்கா?
ஆனால் எல்லாமே இருக்குண்ணா. இது பொள்ளாச்சின்னு வந்துச்சுண்ணா நம்மகிட்ட, சரிங்களா?
இருக்கு. இதுவும் பேரண்ட்ஸ் பார்த்துல வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குண்ணா. எல்லாமே நம்ம தெளிவாக காட்டிடுவோண்ணா.
இன்னொன்னு இருக்க மாட்டிருக்கு, இன்னொரு கலரு.
ஆமாங்கண்ணா, இருங்க.
வந்து அமைதியாக இருப்பார்.
அமைதியா இருக்கு, நல்லா சாதுவா இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே. ஒரு காலத்துல
ரெண்டுமே ஃபீமேல்ண்ணா. சரிங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆச்சுங்கண்ணா.
இந்த நாட்டு பூனை செய்யற வேலையெல்லாம் இது பண்ணாதுலங்க.
ஆனால் அந்த மாதிரிலாம் புரண்டாது, கடிக்காது.
ஏன்னா தின்னு அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிரு.
இது அப்படியே சாஃப்டாக இருக்குண்ணா. பொம்மை மாதிரி வீட்டில் இருக்கணும், அதே மாதிரி இருக்கும்.
இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாண்ணா?
ஆனால் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஈரல் மாதிரி கிரேவியில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அது கொடுக்கலாம். அதே மாதிரி பெடிகிரி மாதிரி இதுக்குன்னே வரும் பியூர் பெட்டு, அது மாதிரி கொடுக்கலாம்.
ஓ, இது நான்வெஜ் தான், வெஜ்ஜெல்லாம் கிடையாது.
ஆமாங்கண்ணா. ஆனால் நம்ம பழக்கிறது தான் இருக்குது. ஒரு டைம் வயிற்றால போகும், அதுக்கப்புறம் செட் ஆகிக்கும்.
சரி, இப்போ இந்த தயிர் சாப்பாடுலாம் கொடுத்தா சாப்பிட்டுக்குமா?
அதான் நான் லாஸ்ட் டைம் வாங்கி போன கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு தான் கொடுத்தாங்களாமா.
ஆ
ஒரு டைம் வயிற்றால போச்சு, அதுக்கப்புறம் பழகிச்சு, நல்லா சாப்பிடுது நாங்கள்.
ஆ
அப்போ அதே மாதிரி நம்மளும் பண்ணிக்க வேண்டியதான்.
சரி சரி சரி. டெலிவரியில எப்படி என்ன பண்றீங்க?
ஆனால் எல்லா பக்கம் பாசிபிள் தானா, எல்லா பக்கம் எடுத்துக்கலாம்.
எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிடலாம்.
லோக்கலாக தான் நானே கொண்டே கொடுத்துருவேன், எல்லாம் வந்து வாங்கிக்கலாம்.
எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் நீங்களே கொண்டு போய் கொடுப்பீங்க?
ஆனால் மேக்ஸிமம் ஒரு 30 கிலோமீட்டருக்கு நானே கொண்டு கொடுத்துருவேண்ணா.
30 கிலோமீட்டர் நீங்க அது ஃப்ரீயா காசா?
ஆமாம், அதெல்லாம் ஃப்ரீ தான்.
அது ஃப்ரீ தான். சரி சரி. அப்படியே இந்த லேப் எடுங்க, ஒரு சின்ன இது கேட்கலாம்.
அந்த ஓகே.
ஆனா இந்த லேப் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இங்க இருக்கும்போது நல்லா இருக்கு, வெளியே போய் லூஸ் மோஷன் போகுது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. அது எப்படி நான் பார்க்கலாம்?
ஆனால் அவங்க அதாவது அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, நாய் பால் சாப்பிடுன்னு சொல்லிட்டு பச்சை பால் கொடுத்துருவாங்க, இல்லை காய்ச்சின பால் கொடுப்பாங்க.
அது என்ன ரெடி பண்ணலாம்?
பால் கொடுக்கூடாது நாய்க்கு பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடாதுங்க.
பாலே கொடுக்கக்கூடாது நாய்க்கு, ஒன்லி தயிர்.
தயிர் தான். அதுவும் பையன் அந்த பண்ண தயிரோட நமக்கு அந்த பாக்கெட்ல இருக்கு பாருங்க ஆரோக்கியம் அந்த மாதிரி தயிர், அது மாதிரி கொடுத்தா நல்லா இருக்குங்க.
அந்த மாதிரி கொடுக்க. வீட்டில் அதை பண்றது வேண்டாம்.
டோனடு மில்க் தான் கொடுக்கணும். அதாவது அந்த ஃபேட்ல எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இதுதான் கொடுக்கணும்.
ஆமாமாங்க. சரி சரி.
அதுதான் இது பண்ண செட் ஆகும் இல்லை வச்சுக்கோங்க.
இது எப்படி அது ஃபான் கலர் ஒயிட் கலர் வருமாண்ணா?
ஆனால் இப்போ ஒயிட் கலர் தானே, ஃபாரன்ஸ் ரெண்டுமே பியூர் ஒயிட்.
ஃபான் கலர் இருக்குல்லங்க, ரெண்டு கலர்.
ஆமாங்கண்ணா.
இதுல வந்து ஃபான் கலர் சேருங்களாண்ணா?
சரிண்ணா, மைல்டாக வரும்.
சரி, இதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் தயிர் சாப்பாடு கொடுக்கறது பெஸ்ட்.
தயிர் சாப்பாடு கூடாதுண்ணா எந்த டாக்குமே.
பால் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. எத்தனை வயசு, எத்தனை நாள் கழிச்சு பால் யூஸ் பண்ணலாம்?
ஆனால் பாலுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வீடு பார்த்தீங்கன்னா சிப்பி பாறை கோமா அதில் ஈஸியாக எடுத்துக்கும்.
ஆ ஆ ஓகே.
இதுக்கு அந்த அளவுக்கு எடுக்க முடியாதுண்ணா. அந்த டைஜஷன் ப்ராப்ளம் கொஞ்சம் வரும்.
மேக்ஸிமம் வந்து நல்லா சொல்லிட்டீங்க, அழகா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
பால் வந்து மேக்ஸிமம் கொடுக்கவே கூடாது, தயிர் தான் கொடுக்கணும்.
கொடுக்க கூடாதுண்ணா. தயிர் தான் கொடுக்கணும்.
ஓகே, உங்க குன்னத்தூர்ல வர வாரம் வந்தா கான்டாக்ட் பண்ணலாம்ல?
கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே. ரொம்ப கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 7339510287.
சரி, உங்க பெட் ஷாப் நேம்ண்ணா?
ஃபேண்டசி ஃபிஷ் வேல்ண்ணா, காங்கேயம்.
சரிண்ணா, விசிட்டிங் கார்டு இது வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆனால் விசிட்டிங் கார்டு முடிஞ்சது, 2000 கார்டு முடிஞ்சதுக்கு அடுத்து புது கார்டு ஆர்டர் பண்ணணும்.
ஓகே ஓகே. இன்னொரு டைம் நம்பர் சொல்லிடுங்க தெளிவா, தமிழ்ல சொல்லுங்க.
733 951 02 87.
ம் ம். ஏன்னா இப்போ வந்து நான் தமிழ் கேட்டேன்னா இங்கிலீஷ் தெரியவங்க டப்புன்னு புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த குழந்தைகளை டக்குன்னு எடுக்க முடியாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன். உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ சரி, ஓகே ஓகே,
ஓகே நான் ஓகே, ரொம்ப அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாங்க. சரி.
வணக்கம் அக்கா, 2 வாரம் கழிச்சு வந்திருப்பீங்களா இருக்கு.
வணக்கங்கண்ணா.
அது நான் குட்டி நல்லா பிடிச்சிங்க, மைக் நல்லா வச்சுங்க.
ஆமாங்கண்ணா, போன வாரம் வரல.
Okay okay. இது எத்தனை நாள் குட்டிங்க?
60 நாள் ஆச்சுண்ணா.
சூப்பரா இருக்கு, ஒரிஜினல் லேபு. இப்போ ஆஃபீஸ் ஷெட்ல ஃபுல்லா வந்திருக்கு. 60 நாள் வேக்சின்லாம் போட்டாச்சுங்களா?
ஆ போட்டாச்சுண்ணா. ஃபர்ஸ்ட் வேக்சின் போட்டாச்சு, டிவார்மிங் பண்ணியாச்சு.
வேக்சின் ஓகே ஓகே. ஃபீமேலா மேலுங்களா?
டிவார்மிங் பண்ணியாச்சு, பண்ணிட்டு இருக்கோம்.
டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. வேக்சின் போட்டாச்சு.
போட்டாச்சு.
வேக்சின் கார்டு இருக்குங்களா அக்கா உங்ககிட்ட?
இருக்குண்ணா.
இருக்குங்களா? எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஒரே குட்டி தான் கொண்டு வந்திருக்கேண்ணா, ஃபீமேலு.
ஒரே குட்டி தானுங்களா? ஏன் கொஞ்சம் இத்தனை நாள் கழிச்சு வைக்கிறீங்க?
அது போன வாரம் வர முடியலண்ணா.
அப்படிங்களா?
ம் 7 ரூபா சொல்கிறேண்ணா.
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? 7 ரூபா. என்ன ரேட் வரைக்கும் நீங்க மார்க்கெட்ல போகுதுங்க?
அது தெரியலண்ணா, நம்ம 7 ரூபா சொல்றோம்.
சரி சரி, உங்ககிட்ட 7 ரூபா. எவ்வளோ இது வரைக்கும் எவ்வளோ குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க இந்த குன்னத்தூர்ல?
கொடுத்துட்டோம், இது ஒன்று இருக்கு.
அப்படிங்களா?
ம்.
சரி சரி சரி, ஓகே. இப்போ வாங்கிட்டு போறவங்க கூட அப்படியே டச்சப் ஆகிங்களா?
ஆ ஆயிக்குங்கண்ணா.
சரி சரி, ஒரு 6 ரூபானா கொடுத்துடலாமா?
ஆ கொடுத்துர்லாங்க.
நம்ம பேரண்ட்ஸ் எவ்வளோ குட்டி போட்டுச்சுங்க?
8 குட்டி போட்டுச்சுங்க.
8 குட்டி போட்டுச்சு. இப்போ குன்னத்தூர் வர்றவங்களுக்கு ஓகேவா? பரவாயில்லையா? குன்னத்தூர் வந்தா ஒரு வித்தரலான்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சா?
ஆ இருக்கு.
அடுத்த என்ன குட்டிகளா இருக்குது?
இது நம்ம ஓன் பிரீட் தானே, லேப் மட்டும்தான் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, உங்க சொந்த ஓன் பிரீடு தான்.
ஆமா, ஷாப் கடை.
மற்ற இந்த குட்டியோட சரி, இன்னும் அடுத்து வராது, இன்னும் 1 இயர் ஆகு.
ஆஹா, அடுத்து ஆமா 1 இயர் ஆயிடும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க பேருங்க?
கல்பனா.
சரி, குன்னத்தூர் வந்தாலும் வாங்கிக்கலாம்ல?
ஆ வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
Kalpana.
Kalpana. Okay okay okay, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம், சொல்லுங்க. நான் பேர் ஜஸ்டின்.
ஜெகதீஷ்.
ஜஸ்டின் ஜஸ்டின்.
ஓ, ஜஸ்டின், உங்க பேரு கொஞ்சம். ஓகே அண்ணா, நம்ம கிட்ட ஜெர்மன் சப்பேர் இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி ஆயிடுச்சா இருக்கேன்.
ஆமாங்கண்ணா. அண்ணா 47 நாள் குட்டிங்க.
47 நாள் குட்டி. வேக்சின் போட்டாச்சுங்களா?
ஆமாங்க. வேக்சின் போடல, டிவார்மிங் பண்ணியிருக்கேன், வேக்சின் போடணுங்க.
ஏன் வேக்சின் 45 நாள்ல வேக்சின் போடணும்லங்க?
ஆமாம் போடணுங்க, இனி இன்னும் போய் போடணுங்க.
என்ன போய் போட்டுருவீங்க?
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப டிஸ்டர்பா இருக்க மாட்டேங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகே, சரி. நல்லா குட்டி. புஷ்கோட்டா மேல் கோட்டுங்களா?
புஷ்கோட்டுங்க, டபுள் புஷ்கோட்டுங்க.
டபுள் புஷ்கோட்டு. இதுங்க?
இதுவும் புஷ்கோட்டு தாங்க.
இதுவும் புஷ்கோட்டு தானா? ஓகே ஓகே, ரெண்டுமே மேல ஃபீமேலுங்களா?
அண்ணா இது மேலுங்க, இது ஃபீமேலுங்க.
ஓகே ஓகே, என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 9 ரூபா சொல்கிறேங்க.
9000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இங்க முன்னாடி 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க 9000.
அண்ணா இது குவாலிட்டி நல்லா இருக்குங்க. பப்பி 47 நாள்ல இவ்வளோ பெருசாயிடுச்சுங்க. காதெல்லாம் தூக்கிடுச்சுங்க. முடி அதிகமாக இருக்குங்க. குவாலிட்டி தகுந்த ரேட்டுங்க.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
ஆமாங்க
ஓகே ஓகே, அற்புதமா சொன்னீங்க. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் எதா இருந்தாலும் விலை.
ஆமாங்க. இது இந்த பப்பிக்கும் இதுக்கு டிஃபரெண்ட் இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் சின்ன சைஸா வருங்க, இது கொஞ்சம் போன் வெயிட் நல்லா பெருசா வருங்க.
இது ரெண்டும் ஒரே பேரண்ட்ஸா?
ஆனா இல்ல வேற பேரண்ட்ஸுங்க.
ஓ, வேற பேரண்ட்ஸ். சரி சரி சரி. இப்போ நம்ம கிட்ட ரெண்டு ஜோடியா வேணா நீங்க எப்படி வெவ்வேறு பேரண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருவீங்களா?
ஜோடி வேணும்னா வீட்டில் இருக்குங்க, கொடுத்துக்கலாங்க.
வீட்டுல இருந்துட்டு கொடுக்குறீங்க.
ஆ கொடுத்து.
சரி சரி, என்ன வேலை ஃபைனலா என்ன வேலை தரலாம்?
அண்ணா 9 ரூபா சொல்றாங்க, இதை அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
நீங்க கோம்பையெல்லாம் கொண்டு வருவீங்களா? இந்த டைம் கோம்பையில வரலையா?
கோம்பையெல்லாம் எடுத்துட்டு வரோம். ஆனா இப்போ பப்பி கொஞ்சம் ரேரா இருக்குங்க. அதாங்க பப்பி கொஞ்சம் ரேரா இருக்குங்க, கிடைக்க மாட்டேங்குது.
ஆ சரி சரி.
அதனால
மேக்ஸிமம் கிராஸ்ல அதிகமாக கூட கிடைக்குமா?
கிராஸ் அது ஏதாவது தெரிஞ்ச வீட்டில் கிராஸ்னா சேல்ஸ் பண்ணி கொடுப்பேன்னு கேட்பாங்க.
சேல்ஸ் கொடுப்பீங்க.
அது ஆமாம்.
Okay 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 okay. விற்பனையில எப்படின்னா போயிட்டு இருக்கு குன்னத்தூர்ல?
அண்ணா பரவாயில்ல, நேரமா போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தாங்க, எல்லா டைம் போயிட்டு இருக்குங்க.
இன்னைக்கு வந்து தள்ளுதான் நல்லா போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
சரி, ஃபைனலா ஒரு 8 ரூபானா கொடுக்கலாமா இந்த குட்டி?
அண்ணா அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
அனுசரிச்சு கொடுத்தலாம். இது வந்து குட்டி என்ன ரேட்டு வரும்?
அண்ணா இது மேலுங்க, இது ஏதாவது 500 1000 கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
கம்மி கொடுத்துடலாம். சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா குன்னத்தூர் வந்தா?
பண்ணிக்கலாம்.
சரி, அப்படியே குன்னத்தூர் வந்தா கான்டாக்ட் பண்ணலாமா வேற?
அண்ணா எப்படின்னா கான்டாக்ட் பண்ணலாம். பழைய நம்பர் இருக்குங்க, இப்போ வேணா நம்பர் கொடுக்குறேங்க.
அப்படிங்களா? பழைய நம்பர் நம்ம வீடியோல இருக்கு. சரி, சொல்லுங்க, நம்பர் கொடுங்க.
இப்போ நம்பர் போட்டுக்கலாம். அண்ணா 9843393288ங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
குன்னத்தூர் வந்தாலும் வாங்கிக்கலாம். உங்க பேர் ஜஸ்டின், அவிநாசில இருந்து வர்றீங்க.
ஆமாம், அவினாசிலேருந்து.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கங்க.
அக்கா உங்க பேர் சொல்லுங்க.
பூங்கொடிங்க, குன்னத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
குன்னத்தூர்ல இருந்து.
ஆமாம், இதே ஊர் தான்.
இதே ஊர் தானா? ஓகே ஓகே. எத்தனை ஜெர்மன் சப்பேட் கொண்டு வந்திருக்கிறீங்க?
இன்னைக்கு 4 கொண்டு வந்தோம், ஒன்று சேல்ஸ் ஆயிருச்சு, இன்னும் 3 இருக்கு.
என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
7 ரூபா சொன்னோம். ஃபைனலா 5,500னா கொடுத்துடலாம்.
ஃபைனலாக 5,500 கொடுத்துடலாம். இதெல்லாம் ஒரிஜினலா கிராஸுங்களா?
கொடுத்துடலாம். ஒரிஜினலுங்க.
ஒரிஜினல் தானே. பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
பார்த்துக்கலாங்க.
இது என்ன புஷ் கோட்டுங்களா லாங் கோட்டுங்களா?
Long coat.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
43 நாள் ஆச்சு.
ஓகே, 40 மைக்க பார்த்துங்க. ஓகே, 43 நாள் ஆச்சா?
ஆமாம்.
டிவாமில கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆ, பண்ணிட்டு இருக்கேன்.
அது எப்படி பண்றீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா தெளிவா?
அது பார்த்தீங்கன்னா நாங்கள் மெடிசன் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
அதான் டிவாமினா எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு அதெல்லாம்?
அது குடல் புழு நீக்கம் தான்.
அதுதான் கேட்கறேன்.
அதுதான்.
கரெக்ட். எவ்வளவு இந்த பேரண்ட்ஸ் எவ்வளவு குட்டி போடுச்சுங்க?
10 குட்டி போட்டுச்சு.
10 குட்டி. என்னங்க எவ்வளவு குட்டி போடுமா?
10 குட்டி போடும்.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு குட்டி போட்டிருக்கீங்க?
அது எங்க போன இதுக்கு வந்து 11 போட்டுச்சு. இந்த டைம் ஆமாங்க.
பேரண்ட்ஸ் ரெண்டுமே உங்க வீட்டு இருக்கா? நேரா வீட்டுக்கே வந்து பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
ஆ, பார்த்து வாங்கிக்கலாம்.
சரி, உங்க வீடு எங்க இருக்கீங்க? இங்க குன்னத்தூர்.
குன்னத்தூர்ல இருக்கு.
நீங்க எந்த ஏரியா?
கருமஞ்சரை.
கருமஞ்சாலை. Okay okay. உங்க இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
உங்க குன்னத்தூர் வந்தா உங்க கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
Okay okay. ஆனா உங்க பேர் சொல்லவே இல்லை. பிரகாஷ். அண்ணா உங்க பேருங்கா?
பூங்கொடி.
பூங்கொடி. Okay okay. வார வாரம் வரக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாங்க. இந்த நாய்க்குட்டி இது வரைக்கும் மட்டும்தான்.
சரி சரி, இருப்பு இருக்க வரைக்கும் கொண்டு வருவீங்க. குன்னத்தூர் வந்தா கூட வாங்கிக்கலாம் உங்களை.
வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா. மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இப்போ நீங்கள் நம்ம குன்னத்தூர் சந்தை வீடியோவும் பார்த்துருப்பீங்க. குன்னத்தூர் வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. குன்னத்தூர் சந்தை வரணும்னா நீங்கள் வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்தீங்கன்னா இந்த சந்தை நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான நாய்க்குட்டிகளும் வருது. அதை பார்த்தீங்கன்னா கிராஸும் வருது, ஒரிஜினலும் வருது. அதிகமாக பார்த்தீங்கன்னா கிராஸ் குட்டிகளும் வருது, ஒரிஜினல் குட்டியும் அதிகமாக வருது. நீங்கள் நாயை பற்றி தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து நாயை வாங்கிக்கிங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வீடியோ பாட்டு வந்து நீங்கள் கிராஸ் வாங்கிட்டேன், இல்லை அண்ணா ஒரிஜினல் எது கிராஸ் எதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இந்த சந்தை நீங்கள் வரோம்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை வந்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிற பஸ் எந்த பஸ் ஏறினாலும் நம்ம குன்னத்தூரை கிராஸ் பண்ணி தான் போகும். அதுவும் இல்லாமல் குன்னத்தூரில் ஒரு சந்தை மட்டும் நினச்சிக்காதீங்க. கோழி சந்தை, ஆட்டுச்சந்தை, பக்கத்தில் காய்கறி சந்தை, கம்புகள், நவதானிகள் எல்லாமே இங்கே விற்கிது. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரோம்னா ஆல் பட்டன் அமைக்கிறங்க. மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் காமாட்சி செந்தில்.